பாபா ஒரு ஏழை மாணவன். 12ஆம் வகுப்பு முடித்தவும் ஒரு அனாதை ஆசிரமத்தில் பொறுப்புள்ள வேலையில் அமர்ந்தான். அவனுக்கு மேலும் மேலும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும் ஆசை. அதனால் அது அங்கே ஆசிரமத்தில் ஒரு லைப்ரரி இருந்துச்சு. அதில் போய் நல்ல நல்ல புக்குகளாக படித்தான். அதில் அவனுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா வினோபாஜி வந்து அவர் கிராமத்தில் இருக்கும்போது ஒரு பஜனை நடக்கும் சாயந்தரம். அந்த பஜனைக்கு போகும்போது அந்த வார்த்தைகள் அவருக்கு பிடிச்சிருந்தது. அது என்னென்னா, மழைக்காலத்தினுடைய இடி மின்னலும் பிடிக்கும், இலையுதிர்காலுடைய வெறுமையும் பிடிக்கும், கடும் குளிர்காலமும் எனக்கு இனிமைதான், வாட்டும் வெயில் காலமும் எனக்கு இனிமைதான், எல்லாமே எனக்கு வசந்த காலம்தான், எந்த நேரமும் இனிமைதான், எந்த சூழ்நிலையும் எனக்கு வசந்த காலமும் இனிமைதான், எதையும் தாங்கும் இதயம் வேண்டும், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தைகளை வச்சுக்கிட்டு ஆசிரமத்தில் அதை கடவுள் வாழ்த்தாவோ ஒரு பஜனையோ தினமும் காலையில் எழுந்து பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பான். அப்படி இருக்கிற காலத்தில் அந்த ஆசிரமத்தில் தோட்டம், செடி கொடிகள் எல்லாமே இருந்துச்சு. அப்போ கொள்ள நாளாக அதில் சேவை பண்ணி அவருக்கு பெரிய மதிப்பும் மரியாதையும் கிடைத்தது. ஒரு நாள் வந்து தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது ஒரு பாம்பு கடிச்சிருச்சு. உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துகிட்டு போய் சௌரியமாகி வீட்டுக்கு வந்தாலும் அவர் எந்திரிக்கவே இல்லை, கண்ணை முழிக்கலை, ஆனால் உயிர் இருக்குது. இது கொள்ள நாளாக ஒரு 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 10-20 நாளைக்கு மேலேயே இருக்கும். பாபா மௌனமாக படுத்துக்கொண்டே இருந்தாங்க. எல்லாருக்கும் வருத்தம். அவரை பிடிச்சிருந்துச்சு. அவங்க மேலே நல்ல பாசமும் ஒரு மரியாதையும் அவர் மேலே ஒரு பக்தியும் அங்கே இருந்தவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு. ஒரு நாள் வந்து சாயந்தரம் எல்லாரும் அவனை பார்த்து சுற்றி சுற்றி இருக்கும்போது அங்கே இருந்த ஒரு குழந்த, ஒரு 5 வயசு 6 வயசு பிள்ளை அங்கே இருக்குது. அந்த பிள்ளை வந்து இந்த பாட்டை பாடிச்சு, மழை இடி மின்னால் வந்தாலும் இனிமையேன்னு சொல்லி பாடவும், அந்த 2 வரி பாடவுமே அவருடைய பாபாவுடைய கால் அசைஞ்சிச்சு. அப்போ ஐயோ பாபா கால் அசையுது அப்படின்னு சொல்லி எல்லோரும் சேர்ந்து எந்திரிச்சு சத்தம் போட்டு அந்த பாட்டை அப்படி சத்தம் போட்டு அந்த பாட்டை பாடினாங்க. இன்னும் 2 வரி இருக்குது. இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு அவர் சொல்லியிருக்கார். அந்த பாட்டுக்கு ஒரு மரியாதை ஒரு இதெல்லாம் இருந்துச்சு. அவருக்கும் அந்த மூளையிலே பதிஞ்ச சொல்லாக இருந்தது. அந்த ஒரு சிறு பையன் பாடினான். பாடினோடனே இவருக்கு அந்த காதில் போகவும் அவனுக்கு ஒரு சிறு தூண்டுதல், மூளை தூண்டுதல்னு எந்திரிச்சிட்டார். உடனே மேலும் அவங்க எல்லோரும் சுற்றி பாடினாங்க. அப்போ அந்த பாட்டுக்கு எவ்வளோ மதிப்பு, அது எவ்வளோ எதையும் தாங்க இதயம் வேண்டுங்கிறது அந்த எல்லோருக்கும் உணரச் செய்தவர் தானே. நல்லா சௌரியமாக எந்திரிச்சார். எல்லோருக்கும் சந்தோஷமாக போச்சு. அதனுடைய அர்த்தத்தையும் சொல்லுவான். நம்ம எந்த காலத்துலேயும் எந்த சூழ்நிலையும் ஏற்று நடந்துக்கணும், நம்மளாக மாறிக்கிறணும், அதை பற்றி கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சொல்லும் சொல்லுவான்.